வணக்கம், நான் தான் சௌமியா. எங்கள் ஊர் திருவிழாவை பார்ப்போமா? எங்கள் ஊரில் 2 திருவிழா ரொம்ப ஃபேமஸ். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா தேர் திருவிழா. இந்த திருவிழா பார்த்திங்கன்னா மாசி மகம். மகம்னா கடலோரத்தில் எல்லா சாமியும் வந்து நின்று, நீங்கள் எந்த கோயிலுக்கு போகாமல் அங்கே வந்தீங்கன்னா ஒரு 50 சாமி வரைக்கும் பார்க்கலாம். ஸோ எல்லா பக்கத்தில் இருக்க கோவில்லேருந்தும் சாமிலாம் வருவாங்க. ஸோ பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும். அண்ட் திருவிழானாலே சொல்ல வேணாம். ஸோ செம்ம ஹாப்பியான ஒரு ஃபீல் இருக்கும்ல. காலையில் எப்பயும் போல் சீக்கிரமாக எழுந்து வாக்கிங் போக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஊரை சுற்றி லைட் போட்டிருப்பாங்க, அதனால் வெளிச்சமாக இருக்கும். அதெல்லாம் போட்ட உடனே இது திருவிழான்ற ஒரு வைப் வரும்ல. ஸோ அந்த மாதிரி நாங்கள் பீச் பக்கம் போனோம். ஸோ அங்கே எப்படி இருக்குது, ராட்டினம்லாம் வந்துருச்சான்னு பார்க்கறதுக்காக அப்படியே போயிட்டு அங்கே ஊஞ்சல் இருக்கும். ஸோ பார்த்த உடனே சரி ஓகே ஒரு 2 நிமிஷம் விளையாடிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஸோ நாங்கள் வந்து பேக் டு சைல்டாக மாறிட்டோம். ஸோ கொஞ்சம் நேரம் அங்கேயே விளையாடிட்டு அண்ட் இந்த ஓரம் ஃபுல்லாக லைட் போட்டிருக்காங்க பாருங்கள், அங்கே ஃபுல்லாக சாமி இருக்கும். ஸோ லைட்டு, பாட்டு அண்ட் காலையிலே வந்து எல்லோரும் சீக்கிரமாக எழுந்து அதெல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். சீரியஸாகவே அந்த திருவிழானாலே ஒரு ஜாலி இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி. ஸோ சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் நமக்கு திருவிழானா புது ட்ரெஸ்ஸு, பட்டாசு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஞாபகம் வரும். கொஞ்சம் வளர வளர அதெல்லாம் கொஞ்சம் பிடிக்காமலே போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு எல்லாமே மைண்ட் செட் தான் ரீசன். ஸோ 2 பேரும் சேர்ந்து காலையில் ஒரு 1 மணி நேரம் வாக்கிங்கை முடிச்சுட்டு அண்ட் வீட்டுக்கு வந்தாச்சு. அண்ட் காலையிலே சாமி வரும், அதனால் முன்னாடியே மற்ற வேலை எல்லாத்தையுமே முடிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா பீச்சில் போய் தான் குளிக்கணுன்றதுனால சரி ஓகேன்னு அப்படியே நாங்கள் வந்து காலையிலே கடகடன்னு எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தண்ணி குடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் எந்த ரொட்டீனாக இருந்தாலும். ஸோ இதெல்லாம் ஒன் ஆஃப் the ஹேபிட்டாக மாறிடுச்சு சீரியஸாகவே. அண்ட் தண்ணிலாம் குடிச்சு முடிச்சுட்டு உள்ளார இருக்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு அண்ட் அதுக்கப்புறமா ஃபைனலாக பார்த்திங்கன்னா நான் வந்து துணியெலாம் துவைக்க வந்துட்டேன். ஸோ நான் தான் ஃபர்ஸ்ட்டு துணியெலாம் துவைச்சி முடித்தேன். சூரியனே லேட்டாக தான் வந்தார். அண்ட் காலையில் சீக்கிரமாக எழுந்துறது மூலமாக எல்லா வேலையுமே சீக்கிரமாக முடிச்சிடலாம். அந்த டே ஃபுல்லாக நீங்கள் ஃப்ரீயாக, மைண்டே செம்ம ஃப்ரீயாக இருக்கும். ஸோ யாராச்சும் பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எழுந்துறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி எழுந்துங்க, அது இன்னுமே உங்களுக்கு நிறையா டைமை கொடுக்கும். அண்ட் காலையிலே சூப்பராக கோலம்லாம் போட்டுட்டு சாமி வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். மகம்னா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. எங்கள் ஊர் சாமியோட ஸ்டோரி வரலாறு மட்டும் சொல்லிடுறேன். ஸோ சின்னதாக ஒரு வரலாறு. ஒரு சுமார் ஒரு 800 வருஷத்துக்கு முன்னாடி இது ஃபிஷர்மேன் ஏரியான்றதுனால ஒரு மீனவர் மீன் பிடிக்க படகு எடுத்துக்கிட்டு கடலுக்கு போனார். வலை விரித்து கடலில் வலை விரிக்கும் போது மீன் எதுவுமே மாட்டாமல் ஒரு சின்னதாக ஒரு மரத்துண்டு மாட்டுச்சு. சரி இதையே வீணாக்கணும்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டார். மறுநாள் காலையில் அடுப்புக்கு விறகு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனவரோட மனைவி வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த கட்டையை பொலங்க அடுப்புக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டையை பொழந்தோடனே கட்டை ஃபுல்லாக ரத்தம் வழிய ஆரம்பிச்சிருச்சு. அவருக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. அவர் யார்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் போயிட்டார். நைட்டு தூங்கும் போது கனவுல சாமி வந்து நான் தான் வந்திருக்கேன், எனக்காக சின்னதாக நீ ஒரு கோவில் கட்டு அப்படின்னு சொன்னாங்க. அவரும் அதை நம்பி கோவில் கட்டினார். ஸோ சின்னதாக கட்டின கோவில் தான் இன்றைக்கி பெருசாக வந்து நிற்கிது. 800 வருஷம் பழமையான கோவில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலும் கூட.
சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சுனாமி வந்தது. ஸோ சுனாமி வந்தப்போ எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு குளம் இருக்கும், நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. அந்த குளத்துல அலை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது சுனாமி வர்றதுக்கு கரெக்டாக 1 மணி நேரத்துக்கு முன்னாடி தெப்ப குளத்தில் இந்த மாதிரி அந்த அலை அடிக்க ஆரம்பிச்சுது. இது சயின்டிஃபிக்காக பார்த்தோன்னா அந்த எர்த்குவேக்கோட எஃபெக்ட் தான் வந்து அந்த தண்ணியில் அலையாக அடித்தது. ஆனால் அலை அடிக்குதுன்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாருமே நாங்கள் அந்த குளத்துக்கிட்ட கூடிட்டோம். பீச் கிட்ட யாருமே இல்லை. அன்னைக்கு பார்த்திங்கன்னா சண்டே. அண்ட் பீச்சில் யாருமே இல்லை. எங்கள் ஊருக்குள்ளே தண்ணி வரலை. எங்கள் ஊருக்குள்ளார யாருக்குமே எதுவுமே ஆகலை. அதாவது அந்த எல்லைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த எல்லைக்குள்ளே எதுவுமே ஆகவே இல்லை. வெளியே இருந்தவங்களுக்கு தான் சில பேர் வந்து இறந்தாங்க. அன்னைக்கு சண்டே மோஸ்ட் ஆஃப் பசங்க எல்லாருமே பீச்சில் தான் விளையாடிட்டு இருப்பாங்க. ஆனால் அன்றைக்கி எல்லாருமே அந்த இடத்துல வந்துட்டோம். ஸோ ஃபுல்லாக அங்கே தான் இருந்தோம். அது வந்து சயின்டிஃபிக்காக வேறு ரீசன் சொன்னாலும் எங்களுக்கு எல்லாருக்குமே அந்த பவர் இருக்குன்றதை நாங்கள் பிலீவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். உண்மையாகவே சீரியஸாகவே நீங்கள் போயிட்டு என்ன வேணுனாலும் சரி, உங்களுக்கு எது நல்லதோ அதை அவங்க கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அதை நானே பிலீவ் பண்ணியிருக்கேன். அண்ட் ஸோ இதுதான் எங்கள் கோவிலோட வரலாறு. ஸோ ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில், நிறைய பேருக்கு குலதெய்வமான கோவிலும் கூட. ஸோ சாமி வந்துட்டு போயிடுச்சு. ஸோ சாமி என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ போய் வழியில் சாமிலாம் நிற்பாங்க, என்ட்ரன்ஸில் வந்து நிற்பாங்க. கரெக்டாக ஒரு 50 சாமியிலேருந்து ஒரு 30-40 சாமின்னு கூட வச்சுக்கோங்களேன், வந்து நிற்பாங்க. இவங்க ஊர்லேருந்து போயிட்டு அவங்கள கூட்டிகிட்டு போய் அங்கே விடுவாங்க. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் சாமி கடல்கிட்ட போகவே மாட்டாங்க. இப்போ வர சாமி எல்லாருமே கடல்கிட்ட போய் அந்த தீர்த்தம் எடுத்து அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவங்கவுங்க இடத்துல போய் நிற்பாங்க. ஆனால் எங்கள் சாமி வந்து போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க கடல்லேருந்து வந்ததுனால கடல்கிட்ட போனால் கடலோடு போயிடுவாங்கன்றதுனால பீச் கிட்ட கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. அந்த தேரோடு நின்றுடுவாங்க, அதை தாண்டி போகவே மாட்டாங்க. வந்த எல்லாரையுமே வரவேற்று இட்டுட்டு வந்து இங்கே விட்டுட்டு அவங்க உள்ளார போயிடுவாங்க. ஸோ இதுதான் ப்ராசஸ், இதுதான் இது நடக்கும். அண்ட் அதுக்கப்புறம் நாங்கள் சாமிலாம் போனதுக்கப்புறம் நான் ஒரே ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு நான் ஃப்ரெஷ் ஆகிட்டேன். நான் குளிச்சிட்டேன், சாமி வரதுனால குளிச்சிட்டேன். பாப்பாவும் அவங்க அப்பாவும் மட்டும் பீச்சில் குளிக்கணுன்றதுக்காக வந்தாங்க. ஸோ இங்கே பண்ணுறாங்க பாருங்கள், ஒரு ஒரு சாமியும் அவங்க ஐயர் வந்து மேலதாளத்தோட தண்ணி, அதாவது கடல்லேருந்து தண்ணி எடுத்து சின்னதாக ஒரு சாமி சிலை வச்சுருப்பாங்க. அதுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தண்ணி ஃபுல்லாக கடலில் போய் இறங்கும். ஸோ அதனால் இந்த நாள் வந்து கடல் நீர் வந்து ரொம்ப புனிதமானதுன்றதுனால எல்லாருமே இந்த நேரத்தில் கடலில் குளிப்பாங்க. இதுதான் வந்து இந்த மாசி மகத்தோட எனக்கு தெரிஞ்ச வரலாறு. அண்ட் சாமி போய் அழைச்சிட்டு வரதும் இங்கேருந்து ஊர்லேருந்து பெரியவங்க போய் தான் அழைப்பாங்க. அதே மாதிரி போகும்போது, அதாவது இன்னைக்கு திருவிழா முடிஞ்சு ஈவினிங் ஒரு 5 o'clock என்ன பண்ணுவாங்கன்னா, சாமிக்கு சீர்வரிசை தட்டு கொடுப்பாங்க. ஸோ பிறந்த வீட்டிலேருந்து வரிசை கொடுக்குற மாதிரி காசு, பட்டு துணி, பழம், பூ எல்லாமே வச்சு கொடுப்பாங்க. நானும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த தட்டெல்லாம் எடுத்திருக்கேன், அதனால எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஆனால் ஒரு ஒரு சாமிக்கும் ஒரு ஒரு தொகை வச்சு கொடுப்பாங்க. இதுதான் வந்து எங்கள் ஊர் மாசி மகத்தோட வரலாறு. பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா 2 மகம் ரொம்ப ஃபேமஸ். வைத்திக்குப்பம் மகமும் ஃபேமஸ், இங்கே இருக்க வீராம்பட்டினம் இதுவும் மாசி மகமும் ஃபேமஸ். வைத்திக்குப்பத்தில் இன்னுமே நிறைய சாமி வரும். ஆனால் அங்கே ஒரு இடம் ரொம்ப சின்னதாக இருக்கும். ஆனால் செம்ம க்ரௌட் இருக்கும். நான் காலேஜ்லாம் படித்தப்ப கட்டடிச்சுட்டா நாங்கள் அங்கே தான் போவோம். ஃப்ரெண்ட்ஸோடு போயிட்டு அங்கே சாப்பாடெலாம் போடுவாங்க. மதியம் லன்ச் அங்கே வாங்கி சாப்பிட்டுட்டு வருவோம். அண்ட் திருவிழானால எனக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர்றது ராட்டினமும் அண்ட் செடிலாம் நிறையா போடுவாங்க. ஸோ ஃப்ளவர்ஸ்லாம் ரோஜா செடியெல்லாம் நிறையா இருக்கும். அதெல்லாம் வாங்கலாம். 20 ரூபா 30 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வருவோம். இதுதான் வந்து எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர்றது. ஸோ உங்களுக்கு வந்து திருவிழானா என்ன ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லுங்கள். அண்ட் நான் கரையிலே தான் நின்றுட்டு இருந்தேன். பாப்பா மட்டும் அவங்க அப்பா கூட்டிகிட்டு போய் குளிப்பாட்டி கூட்டிகிட்டு வந்திருந்தார். ஸோ இன்றைக்கி விலாகு பார்த்தீங்கன்னா இந்த திருவிழா மட்டும்தான் இன்றைக்கி விலாகு நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அண்ட் நீங்கள் நிறைய ஓவர் திங்க் பண்ணுற பர்சனாக இருக்கீங்க என்ன போல் அப்படின்னா நாளைக்கு வர வீடியோவை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நான் அந்த ஓவர் திங்கிங்லேருந்து வெளியே வர்றதுக்கு என்னென்னலாம் பண்ணன்றதை கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கீங்க, ரொம்ப டிப்ரெஷன்ன்ற ஒரு வேர்டை கண்டுபிடிச்சது யாருன்னே தெரியல, அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா ஸோ நாளைக்கு அதுக்கு என்னெல்லாம் பண்ணலான்றதை நாளைக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ இது ரொம்ப லென்த்தாக போகும், அதனால் வேண்டாம். ஆல்மோஸ்ட் அங்கேயே 1 மணி நேரம் அங்கேயே நின்றுட்டு ஸோ நல்லா வந்து பீச்சில் தனியாக போட்டு ஒரு 5 முக்கு முக்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அண்ட் அங்கேயே கொஞ்ச நேரம் அவளை டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு, ஏன்னா வருஷத்தில் ஒரு நாள் தான், ஒரு நாள் 2 நாள் தான் நாங்கள் வந்து பீச்சில் குளிக்கிறதுன்றது. ஸோ பீச் பக்கத்துலேயே தான் இருக்கும். ஆனால் அங்கே போகிறதுக்குன்னு நம்ம வந்து நம்ம சொல்லுவோம்ல, உள்ளூர் கோலம் எப்பயுமே தீர்த்தம் ஆகாதுன்னு, அது உண்மைதான். பக்கத்துலேயே தான் இருக்கும், டெய்லியும் போய் பார்ப்போம், ஆனால் குளிக்கலாம் மாட்டோம். ஸோ நல்லா ஜாலியாக அங்கேயே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கடல் தண்ணியில் காலை நனைச்சோன்னா கொலுசுலாம் செம்ம கலர் ஆகிடும். அதனால் வெள்ளையாகும், அந்த கருப்புலாம் போய் வெள்ளையாயிடும். ஆல்மோஸ்ட் சாமி எல்லாமே வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்னோடய காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் நட்ஸு சீட்ஸ் அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு கேர்டு எடுத்துக்கிட்டேன். கேர்டு அப்படியே கேர்டாக சாப்பிட்டீங்கன்னா தான் உங்களோட கட் ஹெல்த்துக்கு நல்லது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க. மதியம் லன்ச் வந்து கோவிலில் சாப்பாடு கொடுத்தாங்க, அப்பா எடுத்துகிட்டு வந்தார், நாங்கள் அதையே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஈவினிங் ஒரு 5 o'clock போல் வெளியே தூரமாக இருந்து வர சாமி எல்லாமே வெளியே போக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அண்ட் அதுக்குள்ளே நம்ம போனோன்னா பீச்சில் கொஞ்சம் வெயில்லாம் தாழ்ந்த பிறகு போனால் நல்லாயிருக்கும். அண்ட் பாட்டு கச்சேரியோட ஆடல் பாடல் எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் கொஞ்ச நேரம் வெளியே போகிற வேலைலாம் இருந்தது. ஸோ வீட்டுக்கு தேவையான சில முக்கியமான திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் அடுத்த வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே வந்து சரி ஓகேன்னு பீச் பக்கம் போகலாம்னு சொல்லிட்டு பீச்சுக்கு போனோம். அண்ட் பீச்சுக்கு போனால் கண்டிப்பாக ராட்டினம் விளையாடாம வரவே முடியாது. அதுவும் தன்யஸ்டியை கூட்டிகிட்டு போனோன்னா எல்லாத்துலேயும் ஏறணும்னு சொல்லுவாள். ஆனால் அன்னைக்கு செம்ம க்ரௌடு. எப்பயுமே வந்து வீக்கெண்டில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், சாட்டர்டே வந்ததுன்னா எல்லாருமே வருவாங்க. ஏன்னா மறுநாள் சண்டே லீவ் அப்படின்றதுனால மோஸ்ட் ஆஃப் நிறைய க்ரௌட் இருக்கும். அண்ட் நாங்கள் போன டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த சன் செட் டைம்ன்றதுனால செம்ம க்ரௌடு. ஸோ சாமி எல்லாத்தையுமே நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் 2 பேரும் நடந்து பீச் பக்கம் போயாச்சு. ஸோ போகும்போதே எல்லா கடையும் ஒரு கிளான்ஸ் பார்த்து வச்சுக்கிட்டேன். ஸோ வரும்போது எந்தெந்த கடையில் என்னென்னலாம் வாங்கலாம் அப்படின்ட்டு. மோஸ்ட் ஆஃப் திருவிழாவில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் எல்லாமே அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா எப்படியா இருந்தாலும் வாங்கிடுவாங்க அப்படின்றதுனால தான். ஸோ சில யூனிக்கான பொருள்லாம் கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவை வாங்கிடுங்க. திருப்பி நீங்கள் தேடினாலும் அதெல்லாம் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி நான் ஒரு பொருளை மிஸ் பண்ணேன். நான் அது என்னன்னு உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். அதுக்கப்புறமா சரின்ட்டு நாங்கள் ராட்டினம் விளையாட போயிட்டோம். ஸோ பெரிய ராட்டினம்னா தன்யா அவங்க அப்பாவுக்கு வந்து அலர்ஜி, அதனால் அவர் அதெல்லாம் வேண்டாம், ஸோ இந்த சின்ன ராட்டினத்துக்கு போகலாம் அப்படின்றதுனால நாங்கள் இந்த ராட்டினம் தான் ஃபர்ஸ்ட்டு ட்ரெயின், ட்ராகன் ட்ரெயின் இதுவாக அது பார்த்தோம். ஸோ நான் இங்கே இருக்க எல்லா ராட்டினமும் விளையாடிருக்கேன். சரி ஓகே, ஃபஸ்ட்டு இதை முடிச்சுட்டு ரெண்டாவதாக அடுத்தடுத்து நம்ம வேறு ஏதாவது போகலான்னு சொல்லிட்டு தான் பிளான். ஸோ ரெண்டாவதாக தன்யஸ்ரீ சொன்னது இந்த ஜம்ப் பண்ணுவாங்கள்ல, ஸோ அந்த ஏர் பலூனில் ஜம்ப் பண்ணுறது. நான், தன்யா, அதுக்கப்புறம் வந்து எங்கள் அக்கா பையன், அம்மாவும் பெருமாவும் தூரமாக உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வந்துட்டோம். அண்ட் சூப்பரான வியூங்க, செம்மையாக இருந்துச்சு உண்மையாகவே. அண்ட் திருவிழானா அந்த அந்த வைப் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி செம்மையாக இருந்துச்சு. ஆனால் எதுவுமே நான் வாங்கி சாப்பிடலை, சீரியஸாக எதுவுமே வாங்கி சாப்பிடல. அண்ட் கரும்பு ஜூஸ் மட்டும் ஒன்று ஒன்று குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வேறு எதுவுமே வாங்கி சாப்பிடல. மோஸ்ட் ஆஃப் திருவிழா போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், பானிபூரி, அதுக்கப்புறம் அந்த பெரிய அப்பளம், பெரிய டெல்லி அப்பளம் அண்ட் காலிஃப்ளவர் பகோடா, அண்ட் அதே மாதிரி இதெல்லாம் வந்து அங்கே போனாலே அதெல்லாம் சாப்பிட்ணுன்ற ஒரு மைண்ட் செட் வந்துடும். ஆனால் எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்ற மைண்ட் செட்லேயே இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் நான் சின்னதாக ரோல், அதுக்கப்புறம் தன்யாவுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் வாங்கி கொடுத்துருந்தேன். அண்ட் அவ்வளோதான். திருவிழாவில் வந்து சாப்பிட்டதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். மோஸ்ட் ஆஃப் அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல்லே வந்துடுச்சு. ஸோ அதெல்லாம் ஓகே அப்படின்ற கண்ட்ரோல்லே நாங்கள் வந்துட்டோம். அண்ட் அதுக்கப்புறமா தான் இதுதான் ஹைலைட்டே. ஸோ இது சின்ன ட்ரெயின் தானே சொல்லிவிட்டு நாங்கள் எல்லோரும் ஏறி உக்காந்தோம். தன்யஸ்ரீ கத்தலை, எங்கள் அக்கா பையனும் கத்தலை. ஆனால் நாங்கள் ரெண்டு பேர் கத்துன கத்துல அவ்வளோதான், அப்படி இருந்துச்சு. சீரியஸாகவே இந்த பொட்டி எல்லாமே கீழே விழற மாதிரி இருந்தது. அண்ட் இது விளாடிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அந்த ட்ராகனில், அதுக்கப்புறம் ஜெயின் வீலில், ஸோ இதெல்லாம் போகலான்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். இதில் ஒரு ரவுண்ட் தாங்க போனேன். ஸோ ஒரு ரவுண்ட் தான் போனேன். இங்கே வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ வீடியோ இதுலேருந்து வியூலாம் சூப்பராக இருக்குமேன்ட்டு ஒரு வலை தான் வளைஞ்சுது, ஃபோன் கீழே விழுந்து போச்சு. எங்கே பிடிக்கிறதுனே தெரியல. கை அப்படியே எனக்கே ஒரு மாதிரி ஆகி இறங்கவே முடியல. ஸோ கொஞ்சம் கேராக உக்காந்துட்டே இருந்தேன். பொறுமையாக கையை பிடிச்சி தான் கீழே இறக்கிட்டு போனாங்க. நான் சொன்னேன், இதுக்கப்புறம் எதுவுமே எனக்கு வேண்டாம், நான் வந்து வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிளாங்க் ஆகிடுச்சு. சின்ன ராட்டினம் தான், ஆனால் அந்த பொட்டிலாம் செம்மையாக ஆட ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் என்றைக்கு மாசியில் பௌர்ணமி வருதோ அன்னைக்கு தான் மாசி மகம் வந்து வருமா. அன்னைக்கு பௌர்ணமி நிலவுக்கு அதுக்கும் சூப்பராக இருந்துச்சு. கேமராவில் அந்த அளவுக்கு தெரியவே இல்லை. அண்ட் அதுக்கப்புறம் நாங்கள் நெக்ஸ்ட்டு போனது பார்த்திங்கன்னா, ராட்டினம்லாம் எனக்கு வேண்டாம், நான் வரமாட்டேன்னு சொன்னதுனால சரி ஓகே பலூன் சுடலாம்னு சொல்லிட்டு தன்யாவும் அவங்க அப்பாவும் பலூன் சுட போனாங்க. அண்ட் செம்ம க்ரௌடுங்க, செம்மையாக இருந்துச்சு.
அண்ட் என் ஃப்ரெண்டு கூட அங்கே நான் பார்த்தேன். ஸோ அவளையும் பார்த்து அங்கே பேசிட்டு. ஸோ இந்த மாதிரி திருவிழாவில் அதெல்லாம் ரேராக நடக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நாள் கழித்து பார்க்கலாம். அவளை நான் இங்கே தான் இருக்காளுங்க மோஸ்ட் ஆஃப் எல்லாருமே சரௌண்டிங்கில் தான் இருக்கும். ஆனால் டக்குன்னு பார்த்துக்கவே முடியாது. ஸோ ஃபோன் பண்ணி பேசுனா கூட அப்போ கூட நான் சொல்ல, ஃபோன் பண்ணு எனக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம அந்த மேரேஜ்க்கு அப்புறம் அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டச் விட்டுடும். சீரியஸாகவே அது கஷ்டம்தான். அண்ட் அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்ச நேரம் பேசிட்டு அந்த துப்பாக்கிலாம் சுட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தது பர்ச்சேசிங் தான். ஸோ திருவிழானா ஏதாவது ஒன்று ஞாபகமாக வாங்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து கொஞ்சம் வாங்கினேன். அதுக்கு முன்னாடி தன்யஸ்ரீக்கு மருதாணி. இது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் பாப்பா வச்சுட்டா அதுக்கப்புறம் நான் வச்சுன்னா அவள் அழுவா, அதனால சரின்ட்டு அவளுக்கு மட்டும் வச்சு விட்டுட்டேன். அண்ட் ஆனால் எல்லாமே இப்போ விலை அதிகமாகிடுச்சுங்க. இந்த சின்னோண்டு கைக்கு 50 ரூபா. சரி ஓகே, அவளுக்கு பிடிச்ச டிசைனாக பார்த்து அழகாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வளையல், கம்மல் இதெல்லாம் திருவிழானாலே வாங்குறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ நமக்கு வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறேன் சீரியஸாகவே. அதெல்லாம் வந்து பிடிக்காமலே போயிடுச்சு. இதெல்லாம் வேண்டாம், வீட்டுக்கு என்ன வாங்கலாம், தோசைக்கரண்டி, அடுப்பு, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் மைண்டு போயிடுச்சு. அண்ட் அங்கே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு கடை இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல ஒரு பெருசாக ஒன்று இருக்குது பாருங்களேன், அது விளக்கு வைக்கிற மாதிரி நீட்டாக, அதை அப்பயே வாங்கியிருக்கலாம். ஸோ நான் வந்து சரி வேண்டாம் இது வேண்டாம்னு நினச்சேன். ஸோ சின்னதாக விளக்கு வைக்கிறதுக்கும் ஒரு தோசை திருப்பி மட்டும் வாங்கினேன். தன்யஸ்ரீ வந்து இந்த முக்காலி கட்டை எடுத்து காட்டிகிட்டு இருந்தா, இது வாங்குமா அப்படின்ட்டு. இல்லை வேண்டான்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் ஒரு 9 o'clockக்கெலாம் இல்லை 7 o'clock, 7 to 8 o'clockலாம் வீட்டுக்கு வந்துட்டேன். அண்ட் முக்கியமான ஒரு பொருள்லாம் வாங்கியிருக்கேன்னு சொன்னேன்ல, அதில் இந்த ஒரு பொருளும் தான் அடங்கும். இந்த மணி ரொம்ப நாளாக எனக்கு வாங்கணும்னு ஆசை. வீட்டு என்ட்ரன்ஸில் இதை வைக்கணும் அப்படின்ட்டு, யாராவது வந்தால் இதை அடிக்கும் போது அந்த சவுண்டே செம்ம பாசிட்டிவான ஒரு வைப் இருக்கும் அப்படின்றதுனால இதெல்லாம் எங்கே வாங்கினேன், ஸோ என்னென்ன பொருள்லாம் வாங்கியிருக்கேன் அதெல்லாமே அடுத்தடுத்த வர vlogல உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்ததுக்கப்புறம் ஸோ வீடே செம்ம அழகாக மாறின மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அந்த ஃபீல் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணால் முடியாது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச பொருளை ரொம்ப நாளாக உங்கள் பக்கெட் லிஸ்ட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வாங்கி பாருங்களேன். ஸோ அந்த ஹாப்பினஸ்ஸே சூப்பராக இருக்கும். ஸோ எங்கள் குரூப்போட டாஸ்கே அதுதான். நிறைய பேர் நிறைய திங்ஸ்லாம் வாங்கியிருந்தாங்க. ஸோ நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தென் டேக் கேர் அண்ட் சேஃபாக இருங்க. பாய்.